Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று டே அண்ட் நைட் விலாகில் நான் என்னென்ன வேலை செஞ்சேன்னு தான் பார்க்க போகிறோம். நான் எங்கள் ஊரில் ஒரு கல்யாணம்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க, கல்யாணம் முடிஞ்சது. காலையிலேருந்து பாட்டு ஓடிக்கிட்டு இருந்தது, இப்போ பாட்டு ஓடல. அதனால தான் நேற்றுக்குரிய வீடியோலையே நான் இன்ட்ரோ ஷூட் பண்ணுறேன். ஏன்னா நேற்று நைட்டுக்கு மேலே தான் பாட்டு போட்டிருந்தாங்க, சரிங்களா? இன்ட்ரோ ஷூட் பண்ணுறது வந்து இன்றைக்கி, சரிங்களா? எப்படியுமே நான் இன்றைக்கி கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். மழை வரப்போகுது, கிளைமேட் எப்படி சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இன்னும் ஏப்ரல் கூட வரல. எந்த மாதிரி இந்த வருஷம் கிளைமேட் இருக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா போன வருஷம் வயல் வேலை நடந்ததுமே கொஞ்சம் லேட்டாக நடந்தது. மழை சரியாக இல்லாமல், தண்ணி எந்த வயல்லையுமே இல்லாமல் வற்றி போயிருந்தனால யார் யார் அந்த குளத்துக்கு பக்கத்தில் கிணத்துக்கு பக்கத்துலலாம் வயல் இருக்கும்ல, அவங்க மட்டும் சீக்கிரமாக வேலையை முடிச்சிட்டாங்க. மற்றபடி மழை நீ மற்றபடி மழையை நம்பி இருந்தவங்க வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வேலை ஆரம்பித்தாங்க. நல்லா காற்று சூப்பராக இருக்குது. நான் வெளியே சமைச்சிட்ருக்கேன், வாங்களேன் பார்ப்போம். அக்கா வீட்டுக்கு கிளம்பலான்னு சீக்கிரமாகவே நான் சமைக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் என் ஹஸ்பண்டும் என்னோடய மாமனாரும் சேர்ந்து இந்த ஜருகையை கட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா மழை வர்ற மாதிரி இடி இடிச்சிட்டு இருந்தனால தான் கட்டினாங்க, இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் லேட் ஆகிருக்கும். சாணி பூசின இடம் வாசல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு, செம்ம காற்றா இருக்குது. வெளியே நல்லா இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. சரி, அங்கே வேலை செஞ்சிட்ருக்காங்களே, நம்ம வெளியே இருக்கிற அடுப்புலையாவது சமைச்சிட்டு கிளம்புவோன்னு பார்த்து இங்கே பாருங்கள், அரிசியெல்லாம் போட்டுட்டேன். நல்ல வேலைங்க, வயல் அரிசி போடல, ரேஷன் அரிசி தான் போட்டிருக்கேன். அப்போ வந்து இன்றைக்கி சாயங்காலம் மார்க்கெட் போவாங்களா, அதனால் அவங்க வந்து மீன் கூட சமைக்கலாம். வீட்டில் பாட்டி இருக்காங்கல்ல, ரெண்டு பேரும் பார்த்துப்பாங்க. அதனால் சாப்பாடை மட்டும் செஞ்சு வச்சுட்டு போகலான்னு நான் எல்லா வேலையும் முடித்தா மழை வரப்போகுது. அந்த சைடெலாம் வானம் இருட்டிருச்சு. அதனால் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி இன்றைக்கி வர முடியாதுன்னு சொல்லிட்டோம். சமையல் மட்டுமாவது முடிச்சிட்டோம்னா பிரச்சனை இல்லை. வெளியே அங்கே இருக்கிற விறகெல்லாம் எடுத்து உள்ளே வைக்கணும். அதுக்கப்புறம் இது வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்பா இங்கேருந்து மட்டன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது சமைக்கிறதுக்காக இலையெல்லாம் கொண்டு வந்திருக்காங்களா, அது அப்படியே இருக்குது. எல்லாத்தையும் இப்போ சுத்தப்படுத்தணும். அதனால் இன்றைக்கி சாயங்காலமே எப்படி சமைக்க போகிறேன்னு தெரியல. சரி, நீங்கள் வந்து நேற்று எப்படி வேலை செஞ்சேன்னு பார்த்து முடிங்க. இதுக்கப்புறம் நான் எப்படி சமைச்சு முடித்தேன், எப்படியெல்லாம் வேலை போச்சு, எந்த மாதிரி மழை வந்ததுங்கிறத நீங்கள் நெக்ஸ்ட் நாள் பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று காலையில் மார்னிங் இப்படி தாங்க இருந்தது பார்த்தீங்களா? மறுபடியும் அந்த பொங்கல் டைமில் இவ்வளோ குளிருதுன்னு உங்ககிட்ட எப்படி காமிச்சோனோ அதே மாதிரி இருக்குது. எல்லா இடமும் வெள்ளையாக இருக்கும். தூரத்தில் இருந்து பார்த்தா அப்படியே வெள்ளை வெள்ளைன்னு தெரியும், ஒன்றுமே தெரியாதுங்க. அதை விட வாசல் சைடு நடக்கிற இடத்துலலாம் பார்த்தோம் அப்படின்னா யாராவது எதுக்கு ஆள் வந்தால் கூட தெரியாத மாதிரி இருக்குது பாருங்கள். காலையில் இந்த மாதிரி இருக்குங்களா, ஆனால் ஆறு மணிக்கு இப்படி இருக்குங்க. இதில் நான் வேலை செஞ்சு தான் ஆகணும். எனக்கு என்னதான் பிரச்சனை இருந்தாலும் செய்ய முடியாதுன்னு நான் தனியாக இருக்கவும் முடியாது. ஒன்பது பத்து மணிக்கு மேலே மண்டையை பொளக்கிற மாதிரி வெயில் அடிக்குது. நைட்லையாவது கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலான்னு பார்த்தா ஃபேன் காற்றும் ஹீட்டு, வீட்டுக்குள்ளேயும் ஹீட்டாக இருக்குங்க. இப்படி இருந்தால் இந்த மாதிரி ஆஸ்துமா இருக்கிறவங்க எப்படி தான் நிம்மதியாக இருக்கிறது சொல்லுங்கள். அதனாலேயே முடியலங்க. இப்படி இருக்குங்க காலையில் டெய்லியும். தேஜுவோட கொலுசை புளி தண்ணி இருக்கு இல்லைங்க, இங்கே பாருங்கள், அதில் நேற்று ஊற வச்சுருந்தேன். அக்கா சொன்னாங்க காலையில் ஊற வச்சிங்க அப்படின்னா சாயங்காலம் கண்டிப்பாக சுத்தம் பண்ணுங்கன்னு. நேற்று சாயங்காலம் கொஞ்சம் டயர்டில் நான் சுத்தம் பண்ணலை. இங்கே பாருங்களேன், ஒரு கொலுசை நான் சுத்தம் பண்ணி எடுத்துட்டேன். இது வந்து ரெண்டாவது கொலுசு. எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பார்த்தீங்களா? கீழே இருக்கிற கொலுசு சுத்தம் பண்ணிட்டேன், மேலே இருக்கிற கொலுசு வந்து சுத்தம் பண்ணலை. நம்ம தேஜு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கா, அங்கிட்டு இங்கிட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கா, சரியாக பேச முடியல. நான் எப்படி சுத்தம் பண்ணேன்னு மட்டும் சொல்லிடுறேன். இந்த மாதிரி ஒரு டைம், அப்புறம் கீழே இருந்து மேலே இப்படி சுத்தம் பண்ணி எடுத்தேன். நல்லா இருக்குங்களா? இது வந்து இன்னும் சுத்தம் பண்ணலை, இதையும் சுத்தம் பண்ணிட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து ரெண்டு கொலுசுமே சுத்தம் பண்ணிட்டேங்க. எனக்கு என்னவோ ஒரு கொலுசில் நல்லா அழுக்கு போயிருக்கு, இன்னொரு கொலுசு நான் சரியாக தேய்க்கலையா அப்படி தானான்னு தெரியல. ஆனால் இந்த கொலுசை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. நம்ம ஊர்லெல்லாம் அதிகமாக நானுமே சோப்பு தண்ணியில் ஊற வச்சு தாங்க பார்த்துருக்கேன். அக்கா சொன்னாங்க, நீங்கள் வாஷ் பண்ணும்போதுமே சோப்பு யூஸ் பண்ண வேணாம், அந்த புளியில் ஊற வச்ச தண்ணி அதிலே நல்லா க்ளீன் ஆகும்னு சொன்னாங்க. இந்த நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்கல்ல, சோப்பெல்லாம் வச்சு நம்ம சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி போட்டோம் அப்படின்னா அதோட வெயிட்டே குறைஞ்சிரும்னு. அதனால் சோப்பு யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி புளி தண்ணி, ஒருவேளை நான் இப்போ இப்படி க்ளீன் பண்ணியிருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் புளி தண்ணியிலே ஊற வச்சு க்ளீன் பண்ணி பாருங்கள். இது வந்து என்னோடய பழைய ப்ரஷ். நான் எப்போதுமே ப்ரஷ்ஷை தூக்கி போட மாட்டேன். இந்த மாதிரி ஏதாவது க்ளீன் பண்ணுறதுக்கு வச்சு நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருந்த ப்ரஷ்ஷு இப்படி ஆயிருக்கு. காலையில் எப்போதும் போல் ஆறு மணிக்கு மேலே எழுந்திரிச்சிட்டு வாசலெல்லாம் கூட்டி முடிச்சதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில் சமைச்சிருந்தேங்க. சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. நேற்று வச்ச குழம்பெல்லாம் சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த டைமில் கரெக்டாக பால் காய வச்சு பாப்பாவுக்கு லைன் டேட் சிரப் டெய்லியும் கொடுப்பேன், அது குடிச்சிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் குழம்பு வைக்கும்போது இன்றைக்கி குழம்பு தாளிச்சது, மசாலாவில் தக்காளி வேக வச்சது எல்லாமே என் ஹஸ்பண்டு தாங்க. காய்கறி எல்லாம் வேக வச்சது நான் தான். நான் வந்து பாத்திரம் விளக்கிட்டு இருந்தேங்களா, அதனால் சாரை ஹெல்ப் பண்ண சொல்லியிருந்தேன். நேற்று ஹோலி விளையாண்டுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு நைட் ஆயிடுச்சு. இன்னும் இதுக்கப்புறம் தான் குளிப்பாங்க. வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன். சரி வாங்க, நான் என்னென்ன சாப்பிட்றேன்னு பாருங்கள். நேற்று சண்டேயில் காலைல சாப்பாடு வந்து சாதம், முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி போட்டு குழம்பு. இது வந்து நேற்று சமைச்சது. ஆட்டோட காது, அப்புறம் கொஞ்சம் ஸ்கின்னு. இந்த பாத்திரத்தில் வந்து தக்காளி கத்திரிக்காய் சட்னி. இது வந்து முட்டை. நாங்கள் எல்லாருக்குமே அவிச்சிருந்தோம். எனக்கு வந்து தஞ்சாவூரில் சிஸ்டர் கற்றுக் கொடுத்தாங்க, முட்டையில் வந்து கொஞ்சம் பெப்பர் போட்டு சாப்பிடுங்க நல்லாயிருக்கும்னு. அதனால் நானும் ஃபாலோ பண்ணேன், தேஜுவுக்கும் கொடுத்துருந்தேன். நானும் தேஜுவும் சேர்ந்து தான் சாப்பிடுவோம். ஓகே, நாங்கள் சாப்பிட்றோம். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நேற்று இந்த வேலை மட்டும் தானேங்க பெண்டிங் இருந்தது, அதனால் தாவாரத்தில் மட்டும் சாணி பூசியிருந்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாத்திரம் பார்ப்பீங்க. இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணாத பாத்திரம்லாம் சாக்கில் வச்சுருந்தேன் இல்லைங்க, அதை கழுவி வச்சுருக்கேன். காய வச்சதுக்கப்புறம் எடுத்து வைக்கணும்.
ஒரு வழியாக வீட்டு வேலை முடிஞ்சது. அதே மாதிரி போன வீடியோலேயும் நான் சொல்லியிருப்பேன் இல்லைங்க, சாயங்கால நேரத்தில் வந்து அடுப்பு பக்கத்தில் சாணி பூசணும்னு. வெயில் இருக்கிறனால என்னவோ சரியாக தெரியலை. ஆனால் நேற்றே நான் சாணி பூசிட்டு தான் சாயங்காலம் வேலை ஆரம்பித்தேன். டைம் இப்போ கரெக்டாக நாலு பதிமூணு ஆகுது. நான் வந்து இன்றைக்குமே மதியானம் தான் குளிச்சுட்டு வந்தேன். குளிச்சுட்டு வந்துட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் தான் இப்போ நான் இன்ட்ரோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா காலையிலேருந்து பயங்கரமாக வேர்த்தது, குளிச்சுட்டு வந்ததுலேருந்துமே எனக்கு வேர்த்தது. இப்போ பாருங்கள், நான் ஃபேர் அண்ட் லவ்லி யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு வீடியோவில் பார்க்குற ஃபேஸில் ஃபேர் அண்ட் லவ்லி யூஸ் பண்ண மாதிரியே தெரியல. இங்கெல்லாம் எண்ணெயாக இருக்குது, தண்ணி பயங்கரமாக வேர்க்கும் இப்போது. இதுக்கப்புறம் நான் சமையல் வேறு ஆரம்பிக்கணும். காலையிலே சமைச்சிருந்தேன் தான். அக்கா வீட்டுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாளாக கிளம்பிக்கிட்டு இருக்கோம். அப்படி இப்படின்னு தள்ளி போயிட்டே இருக்குது. இன்றைக்கி போயிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அக்காவோட ஃபஸ்ட்டு பொண்ணை ஹாஸ்டல்லேருந்து மீட் பண்ணிவிட்டு உங்ககிட்ட என் ஹாஸ்டலில் காமிச்ச மாதிரி இருக்கும். ஆனால் அக்கா வந்து கொஞ்சம் லேட்டாக போகிறதா சொல்லிட்டாங்க. அதை விட இங்கேயுமே என் ஹஸ்பண்டும் தம்பியும் ரிலேட்டிவ் வீட்டுக்கு போயிருக்காங்களா, அங்கேருந்து ஃபோன் வந்துடுச்சு, அதனால் போக முடியல. அவங்க ரெண்டு பேர் மட்டும் போயிருக்காங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் நாளை காலையிலையாவது போகிற மாதிரி இருக்குங்களா, அதனால் காலையில் சமைச்ச சாப்பாடு இருக்குது. ஆனால் இப்போ சமைச்சிட்டேன் அப்படின்னா நாளை காலையில் சமைக்க வேண்டியதில்லை. ஏதாவது பொரியல் மட்டும் வச்சுட்டு சீக்கிரமாக கிளம்பலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா இங்கே வந்து ஒன்பது மணி பத்து மணி இருக்கிற வெயில் வந்து பதினோரு மணி பன்னெண்டு மணி மாதிரி இருக்குது. அப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், பன்னெண்டு மணிக்கு எந்த மாதிரி வெயில் இருக்கணும். அதனால் வெயில் வர்றதுக்கு முன்னாடியே போயிடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். பார்ப்போம். இன்றைக்கி நான் என்னென்னலாம் வேலை செஞ்சேன்னு பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து அந்த இலுப்பை பூ மட்டும்தான் பிறக்கலை நேற்று செஞ்ச வேலையில். மற்ற வேலை வெளியே சாணி பூசியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து மாங்காய் வத்தல் அப்பா காலையில் காய வச்சுருந்தாங்க. அதை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதை எடுத்து வச்சதுக்கப்புறம் இதுக்கப்புறம் சமைக்க போகிறேன். இப்படி இருந்துமே காலையில் வீட்டில் இருக்காங்கல்ல ஒரு பாட்டி, அவங்க என்ன சொன்னாங்க, எப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னு மட்டும் கேளுங்க, நான் குறை சொல்லலை. அவங்க சொன்னாங்க, வெளியே வாசல் இருக்குல்லங்க, இங்கே இது ஃபுல்லாக கூட்டும்போது இப்போ வந்து கொஞ்சம் புழுதியாக கிளம்புமா, அது வந்து நான் மூக்கை மூடிக்கிட்டு தான் கூட்டுவேன். அதை பார்த்துட்டு சொல்கிறாங்க, வெளியேயும் சாணி பூசிட்டேன் அப்படின்னா நடக்கிறதுக்கு உட்கார்றதுக்கு நல்லா இருக்கும்ல, அதையும் பூசி விடுன்னு சொன்னாங்க. எனக்கு இடுப்பு பயங்கரமாக வலிக்குது, நான் இன்றைக்கி செய்ய மாட்டேன்னு சொன்னதுக்கு சாயங்காலமாவது செஞ்சு விடுன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களே பாருங்கள், நான் வீட்டில் தான் இருக்கேன், ஆனால் வீட்டு வேலை செய்கிறேன், பாப்பாவை தனியாக மேனேஜ் பண்ணணும், அதுக்கப்புறம் யூடியூப் வேலை செஞ்சுமே நான் வந்து ஏதாவது ஒன்று ரெண்டு வேலை சரி நாளைக்கு செய்யலான்னு விட்டுட்டோம் அப்படின்னா இன்றைக்கே செய்யலாம், இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு ஏதாவது ஒரு பேச்சு வாங்கிக்கிட்டு தான் இருக்கேனே தவிர, சரி இவ செய்கிறான்னு அந்த ஒரு வார்த்தை யார் வாயிலிருந்தும் வராது. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் இங்கே அவ்வளோதாங்க. சாயங்காலம் என்னென்ன வேலை செய்வோன்னு பார்ப்போமா? வீடியோவில் இதுக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன், எக்ஸ்ட்ரா பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுருக்கேன்னு. அதை வந்து காய வச்சுருக்கேன். இதுக்குள்ளே கொஞ்சம் பாத்திரம் இருக்குது, அதெல்லாம் எடுத்து ஒரு சாக்கில் வைக்கணும். இன்றைக்கி வந்து இந்த பாத்திரத்தில் தான் சமைக்கணும். இது வந்து ஒன் கேஜி சாப்பாடு வேகும். அங்கே வந்து ஒரு படின்னு சொல்லுவாங்க, இங்கே வந்து கேஜி கணக்குங்களா, அதனால் படி கணக்கில் எனக்கு எவ்வளோன்னு தெரியாது. இதில் தான் இன்றைக்கி சமைக்க போகிறேன். அதனால் சமைக்கிறதுக்கு முன்னாடி சாப்பாடு செய்கிறது கழுவ வேண்டியதில்லை. மதியானம் சாப்பிட்டது மட்டும் அங்கே பாருங்கள், வச்சுருக்காங்க. அது கூட கடாய் மட்டும் வாஷ் பண்ணணும், அது இருக்கட்டும். இப்போ வந்து முதல்ல ஒலைய வச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே கூட்ட போகிறேன். காலையில் விழுந்த பூ சாயங்காலம் இப்படி இருக்கும். நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா இப்படி மாறலாம். இல்லாட்டி இங்கே பாருங்கள், இதெல்லாம் நல்லா காஞ்சே உதிர்ந்துருக்கு. இவ்வளோதான் பெருக்கியிருக்கேன் இன்றைக்கி. கொஞ்சம் காஞ்சு போயிடும், பெருக்கலாம் தான். இருந்தாலும் காலையில் அந்த நல்லா பெருசு பெருசாக இருக்கும்போது இந்த பக்கத்துல எல்லாம் இலையா கிடக்குது இல்லைங்க, இதுக்குள்ளேயுமே இருக்கும். அப்படி எடுக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பார்க்குறேன் ஒலை வச்சதுக்கு அப்புறமாவது பெருக்க முடியுமான்னு. இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு நானூறுபாயா இல்லை ஐநூறு சில்லறையா என்னன்னு தெரியல. அது வந்து நிறைய பெருக்கியிருந்தேன். இப்போ வந்து வீட்டுக்கிட்ட கிடக்கிறது மட்டும்தானே, ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா வந்தாலும் சரி, இவ்வளோ டைம் எடுத்து செஞ்சோம் இவ்வளோ வந்திருக்குன்னு கொஞ்சம் சந்தோஷமாக தானே இருக்கும், கஷ்டமாலாம் இருக்காது. சரி, நான் இப்போ உங்ககிட்ட சொன்ன மாதிரி ஒலை வச்சிடுறேன். வாசலெல்லாம் கூட்டி முடிச்சுட்டு அப்புறம் பார்ப்போம். இப்போ டைம் வந்து அஞ்சு பத்து ஆகுது. நான் உங்ககிட்ட இதுக்கு முன்னாடி பேசிட்டு என்னென்ன வேலை செஞ்சேன், இதுக்கப்புறம் என்ன வேலை இருக்குன்னு வாங்க பார்ப்போம். வாசலெல்லாம் கூட்டிட்டு ஒலை வைக்கிறதுக்கு வந்து தண்ணி இன்னும் குடிக்கிற தண்ணி கொண்டுட்டு வரல, அப்பா தான் கொண்டுட்டு வரேன்னு சொன்னாங்களா. அதனால் அடிப்பைப்பு தண்ணியிலே ஒலை வைக்கணுங்கிறதுக்காக நாலஞ்சு நட தண்ணி தூக்கிட்டு வந்தேன். எல்லாத்துலேயுமே ஃபுல்லாக இருக்குது. இந்த பெரிய குடத்துலையுமே குடிக்கிற தண்ணி தான் வைப்போம். இன்னும் கொண்டுட்டு வரல அப்படிங்கிறதுக்காக. அதை விட அடிபம்புலேருந்து நம்ம தண்ணி கொண்டு வந்தோம் அப்படின்னா நாலஞ்சு டைம் தண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒலை வச்சோன்னா மஞ்சள் கலரில் ஆகாது, இல்லாட்டி மஞ்சள் கலரில் ஆயிரும். அதனால தண்ணி நிரப்பியிருக்கேன். இன்னும் பாத்திரம் மட்டும் விளக்கல. இங்கே பாருங்கள், ஒலை வச்சு இப்போ அரிசி போட்டேன். இப்போ வந்து அந்த இலுப்பு பூவெல்லாம் போய் எடுத்துகிட்டு வரேன். ஏன்னா சாயங்காலம் ஆயிடுச்சுங்களா, ஆட்டுக்குட்டியெல்லாம் வந்து சாப்பிட்ரும். டைம் இப்போ அஞ்சு ஐம்பதுங்க. வீடியோவில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதுக்கு முன்னாடி நான் பேசினதுக்கும் இப்போ நீங்கள் பார்க்குறதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். நான் எவ்வளோ பூ பறிச்சிருக்கேன்னு பாருங்கள். சாப்பாடுமே இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். தண்ணி வாட்டர் பாட்டிலில் தண்ணி எடுத்துட்டு பால் வாங்க போகணும். நேற்று வந்து நாங்கள் பூ பறித்தது வந்து நல்லா பெருசு பெருசாக இருந்ததுங்களா, கொஞ்சம் காஞ்சிட்டுனாலேயே என்னவோ கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நேற்று இந்த தூக்குவாளி ஃபுல்லாக, அதுக்கப்புறம் ஒரு கருப்பு கலர் கவர் வச்சுருப்போம், அதுலேயுமே நிறைய இருந்தது. ஆனால் இன்றைக்கி இவ்வளோ தான். நைட் ஆகிடுச்சுங்களா, அதனால் முள் சைடு நான் பெறக்கலை. இன்றைக்கி காலையில் தாங்க வாட்டர் பாட்டிலெல்லாம் கழுவி வச்சுருக்கேன். எப்போதுமே இந்த அஞ்சு வாட்டர் பாட்டிலில் தான் தண்ணி கொண்டுட்டு வருவேன். பால் வாங்கிட்டு கொஞ்சம் தண்ணி கொண்டுட்டு வரணும். இடையில சில நேரம் நான் தண்ணி கொண்டுட்டு வந்தேன் அப்படின்னா எனக்கு ரெண்டு வேலையாயிரும். வாட்டர் பாட்டிலில் தண்ணி கொண்டுட்டு வர்றதுக்கு ஒரு டைம் போகணும், பால் வாங்குறதுக்கு ஒரு டைம் போகணும். அதை விட பால் சில நாள் வந்து காலையிலே வச்சுருப்பாங்க, சில நாள் வந்து சாயங்காலம் தான் கறப்பாங்க. அது அவங்க இஷ்டம். சில நாள் காலையிலே கறந்துட்டாங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுப்பாங்க. அதனால் நான் எப்போதுமே சாயங்காலம் போய்ப்பேன். சரி, இதுக்கப்புறம் நான் பால் வாங்கிட்டு வரேன். சாப்பாடு கொதிஞ்சிட்ருக்கு. ஆனால் எனக்கு சாயங்காலம் சமைச்சிட்ருக்கிற நேரத்தில் பால் வாங்கிட்டு வர்றதுமே ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடச்ச மாதிரி, அதை விட நடந்து போயிட்டு வருவோங்களா, வேர்க்காமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். டைம் வந்து இப்போ ஆறு இருபத்தாறு ஆகுது. சாப்பாடு செஞ்சு முடிச்சுட்டு இந்த உருளைக்கிழங்கு வந்து சாப்பாட்டிலே வேக வச்சுருந்தேங்களா, அதை நான் கத்தி வச்சு எடுத்திருந்தேன். கத்தி அப்படியே அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஏழு எட்டு மாங்காய் வத்தல் ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி, மாங்காய் வத்தல் சேர்த்து தான் நம்ம குழம்பு செய்ய போகிறோம். இப்போ வந்து வெண்டைக்காவை கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வதக்கிக்கலாம்.
அழுகுறியா?
இல்லை
அப்படி
வேர்க்குதுமா. வெண்டைக்காய் நல்லா வதங்குறனால இந்த இடமெல்லாம் எண்ணெய் இருந்தது அப்படின்னா நல்லா வதங்கும், அடி பிடிக்காது, கருப்பாகாது. அதனால தான்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பொட்டு எங்கே போச்சுன்னே தெரியலங்க. டைம் இப்போ ஆறு இருபத்தாறு. எப்படி வேர்க்குதுன்னு சமைக்கிறோம். இப்போ வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. நான் எண்ணெய் இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டதுக்கும் அப்புறம் உப்பு சேர்த்ததுக்கும் பார்த்தீங்களா அடி பிடிக்கவே இல்லை. ஆனால் வெண்டைக்காய் இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும். இதுக்கப்புறம் வதக்கணும் அப்படின்னா கறி பிடிச்சிற மாதிரி ஆயிரும். சரி, இதுக்கப்புறம் என்னால் வீடியோ எடுக்க முடியலங்க. நான் கூட ஒரு வீட்டில் கல்யாணம் நடக்கும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க. இங்கே தான், இங்கே பாருங்கள் ஸ்பீக்கர்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. அதனால் என்னவோ கரண்ட் ஆஃப் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் கழிச்சு தான் வந்தது. என் ஹஸ்பண்ட் வழியில் வரும்போது வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்காரு. நேற்று வந்து குழம்பு வைக்கிறது வரையும் பார்த்துருப்பீங்க. நான் ரொம்ப நாளாகவே இங்கே கல்யாணம் நடக்கும் கல்யாணம் நடக்கும்னு சொல்லிகிட்டே இருந்தேன். லேட்டானது கூட நான் ரீசன் சொல்லியிருப்பேன். அது வந்து இன்னைக்கு தாலி கட்டு நடந்துகிட்ருக்குது. ஹல்தி ஃபங்க்ஷன் எதுவுமே வைக்கலன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா பொண்ணோட வீட்டில் யாரோ இறந்துட்டாங்கல்ல, அதனால் அதெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன். நேற்று சாயங்காலம் நான் பார்த்துருந்தேன், அவங்க வீட்டில் டெக்கரேட் பண்ணிவிட்டு ஸ்பீக்கரெல்லாம் கொண்டுட்டு வந்திருந்தாங்க. அப்போவே ஒரு மாதிரி இருந்ததா. இதுக்கப்புறமும் தொடர்ந்து ரெண்டு மூணு நாள் வீடியோ போட முடியாமல் போயிருமோன்னு நினச்சேன். ஆனால் நேற்று நைட்டு கொஞ்ச நேரம் பாட்டு ஓடிட்டு இருந்தது. அந்த குழம்பு வச்ச டைமில் வந்து கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க. அங்கே வந்து ஸ்பீக்கர்லாம் மாட்டி கனெக்ஷன் பண்ணுறனாலேயோ என்னவோ ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு கரண்ட் இல்லாமல் போயிடுச்சுங்க. அதுக்குள்ளே நாங்கள் குழம்பெல்லாம் வச்சு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டோங்களா. நெக்ஸ்ட்டு வந்து தூங்க போயிட்டோம். நிறைய ட்ரெஸ் எல்லாம் வேறு இருந்தது, மடிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் தூங்கிட்டேன். மறுபடியும் கரண்ட் வந்தது வந்து ஒரு ஒன்பதரை பத்து மணி இருக்கும். அப்போ பாட்டு போட்டிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு காலையிலேருந்து அந்த தாலி கட்டுற அன்னைக்கு மேலே சத்தம்லாம் கேட்கும் இல்லைங்க, அது நல்லா கேட்குது. ஆனால் பாட்டு போடவே இல்லை. என்னன்னு தெரியல, கொஞ்சம் சிம்பிளாகவே முடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இன்னைக்கு திங்கள் கிழமைங்களா, ஒன்று நாளைக்கு இல்லாட்டி நாளன்னைக்கு ரிசப்ஷன் வைப்பாங்க. அப்போ கூட பாட்டு போடலாம், தெரியல. அதனால் நான் நைட் விலாகை கொஞ்சம் முடிச்சுக்கிறேன். நேற்று வீடியோ எடுக்க முடியாமல் போச்சு. ஓகே ஃப்ரெண்ட், காலையில் நைட்டு ரெண்டு விலாகுமே நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சில நேரம் இப்படியும் பிஸியாக போகும், சில நேரம் ஒரு நேரம் மட்டும் சமைப்பேன். எந்த நாள் எப்படி போகும்னு சொல்ல முடியாது. அதனால் எப் எல்லா நாளுமே டிஃப்ரெண்ட். சில நாள் நிறைய வேலை இருக்கும், சில நாள் நிறைய வேலை இருக்காது. அதனால் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு யாரும் தயவு செய்து ஃபீல் பண்ணாதீங்க. நிறைய டைம் சொல்லியிருக்கீங்க அப்பா அம்மாவெல்லாம் வீடியோ பார்த்தா ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு. அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. சில நேரம் நானுமே லேசி, அது அப்பா அம்மாவுக்குமே தெரியும். பூஜைக்கு போகணும், கோவிலுக்கு போகணும், இந்த விஷயத்த செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் சக்கரை மாதிரி வேலை செய்கிறது அப்படி இருக்குது. இன்றைக்கி சத்தம் அவ்வளோவா இல்லைங்க, அதனால் எப்படியாவது சீக்கிரமாக எடிட் பண்ணுறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye. பயங்கரமாகவே இருக்குது. சென்னையில் எப்படி இருக்கீங்க?